நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவுடைய ஆணிவரையே பிடுங்கியிருக்காங்க. சீனாவுடைய கனவை வந்து சிதைச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான இடத்தை கைப்பற்றியிருக்காங்க India. இதனால கடும் அதிர்ச்சியில வந்து சீனா இருக்கு. சீனாவுடைய ஒட்டுமொத்த திட்டத்தையும் தவிடுபடி ஆக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைக்க போறாங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தன்னுடைய கடல்சார் பட்டுப்பாதை நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு சீனாவுக்கு வந்து இந்திய பெருங்கடல் பகுதி மிகவும் முக்கியமானதாக இருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கும் குவாதர் முதல் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஜிபோதி வரைக்கும் பல துறைமுகங்கள்ல கணிசமான முதலீடுகளை சீனா செஞ்சுட்டு வருது. குறைஞ்சது 17 இந்திய பெருங்கடல் துறைமுகங்கள்ல சீனா தீவிர முனைப்பு காட்டிட்டு வருது. அதுல 13 துறைமுகங்களை நிர்மாணிப்பதில் நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க. மேலும் கொள்கலன் போக்குவரத்தின் அடிப்படையில் உலகில் முதல் 10 துறைமுகங்கள்ல இந்திய துறைமுகங்கள் ஒன்று கூட இது வரைக்கும் இடம்பெறல. ஆனால் சீனாவில் வந்து 6 துறைமுகங்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. இதுல சீனாவுடைய ஆதிக்கத்தை முறியடிக்கும் முயற்சியில India வந்து தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இந்திய பெருங்கடலுடைய மேற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்கும் முக்கிய கடல்சார் இடங்கள்ல தன்னுடைய செல்வாக்கை India வந்து அதிகரிச்சுட்டு வர்றாங்க. மேலும் நாட்டுடைய கடல் எல்லைகள் பாதுகாப்பை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை India தீவிரப்படுத்தியிருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் வங்கதேசத்துடைய மோங்லா துறைமுகத்தின் செயல்பாட்டு உரிமையை India வந்து கைப்பற்றியிருக்காங்க. இருந்தாலும் அதற்கான ஒப்பந்தத்தினுடைய விவரங்கள் இன்னும் வெளிவரல, அதிகாரப்பூர்வமாக வெளிவரல அப்படின்னு சொல்லப்படுது. மோங்லா துறைமுக ஒப்பந்தம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் மோங்லா துறைமுகத்தில் இருக்கும் முனையத்தை இந்தியன் போர்ட் குளோபல் லிமிடெட் நிறுவனமே நிர்வகிக்கும் அப்படிங்கிற தகவல் மட்டும் தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்துடைய தென்மேற்கு பகுதியில் வங்காள விரிகுடாவிலிருந்து மேலே வந்து போசூர் ஆறு மற்றும் மோங்லா நுல்லாவின் சங்கமத்தில் இந்த துறைமுகம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது India, பூட்டான், நேபாள் ஆகிய நாடுகளுக்கு சரக்கு போக்குவரத்து அனுப்புவதில் இந்த துறைமுகம் முக்கிய பங்காற்றுது. மேலும் இந்த துறைமுகத்தை கூடுதல் கொள்கலன் சரக்குகளை கையாள்வதற்கு ஏற்ப இப்போ India வந்து மேம்படுத்தியிருக்காங்க. கடந்த மாதம் இந்தியன் போர்ட் குளோபல் லிமிடெட் நிறுவன பிரதிநிதிகள் குழு மோங்லா துறைமுகத்துடைய செயல்பாட்டு வசதிகளை மதிப்பீடு செஞ்சு மேம்படுத்தும் திட்ட முன்மொழிவை மோங்லா துறைமுக ஆணையத்திடம் வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தெற்காசியாவில் பொருளாதார ஒருங்கிணைப்பு மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கத்தில் மோங்லா துறைமுகத்தை நிர்வகிக்கும் உரிமையை India வந்து பெற்றிருக்காங்க. India, பங்களாதேஷ் மற்றும் பிற அண்டை நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்திற்கான முக்கிய இணைப்பாக இந்த துறைமுகம் செயல்படும் அப்படின்னும், மேம்படுத்தப்பட்ட துறைமுக உள்கட்டமைப்பு சரக்குகளுடைய இயக்கத்தை எளிதாக்கும் அப்படின்னும், போக்குவரத்து செலவுகளை குறைத்து பிராந்தியத்தில் பொருளாதார நடவடிக்கைகளை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால காத்திருந்து சரியான சமயத்தில் India வந்து சீனாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சீனாவுடைய ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு வங்கதேச துறைமுகத்தை கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலதான் இதுக்கு முன்னாடி சீனா வந்து டீஸ்டா நதி நீரை வந்து எங்களுக்கு கொடுக்கணும், நாங்கள் வந்து இதில் வந்து ஒப்பந்தம் செஞ்சு அதை வந்து மேம்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு முன்னாடி ஓடோடி வந்து பங்களாதேஷை வந்து மிரட்டிக்கிட்டோம், பங்களாதேஷை நைஸ் பண்ணிட்டும் இருந்துச்சு. ஆனால் இந்தியாவுக்கு பயந்தோம், இந்தியாவை வந்து நாங்கள் பகைத்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு பங்களாதேஷ் வந்து உறுதியாக நின்று சீனாவுக்கு ஒரு மூக்கடைப்பை கொடுத்தாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு துறைமுகத்தை கைப்பற்றியிருக்காங்க India. இதன் மூலம் சீனாவுக்கு அடுத்தடுத்து மாபெரும் ஒரு செக் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சீனாவுக்கு இது மட்டும் பத்தாது, கொடுக்க வேண்டிய அடி இன்னும் இருக்கு.
அதனால தொடர்ந்து இதே அதிரடி வேட்டையில களத்தில் இறங்கி சீனா போன்ற நாடுகளை வந்து அடக்கி ஆள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, India வந்து இதுவரைக்கும் சொந்தமாக விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பியதே இல்லை. முதல் முயற்சியாக ககன்யான் திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் விண்வெளி பயணம் மட்டுமில்லாம ககன்யான் வீரர்கள் ஒருவர் சர்வதேச விண்வெளி மையத்துக்கும் அழைத்து செல்லப்படுவார் அப்படிங்கிற தகவலை நம்முடைய மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறது அப்படிங்கிறது உலக சாதனை தான். ஆனால் அதை விட முக்கியமாக இது சாமானிய மக்களுக்கும் அறிவியல் மீதான ஈர்ப்பை அதிகரிக்கும். காலங்காலமாக விண்வெளி பயணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் விண்வெளி பயணங்களை மேற்கொள்ளும் போது இந்தியாவில் அது பேசும் பொருளாக மாறுது. இப்படி இருக்கையில தான் சொந்த முயற்சியாக இஸ்ரோ சார்பாக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்றுட்டு வருது. அடுத்த ஆண்டு இந்தியாவிலிருந்து 4 வீரர்கள் விண்வெளிக்கு பறப்பாங்க அப்படிங்கிறத இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்தியாவை சேர்ந்தவங்க விண்வெளிக்கு பயணித்திருக்காங்க. கடந்த 1982ஆம் ஆண்டு ரஷ்யா சல்யூட் 7 அப்படிங்கிற விண்வெளி நிலையத்தை வந்து ஏவிருந்துச்சு. அதுக்கு மூன்றாம் தர நாடுகளிலிருந்து விண்வெளி வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அப்படியாக இந்தியாவிலிருந்து விமானப்படையுடைய போர் விமானி ராகேஷ் சர்மா 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து ரஷ்யாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் India சார்பாக விண்வெளிக்கு பறந்த ஒரே இந்தியர் இவர்தான். கல்பனா சாவ்லா மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் விண்வெளிக்கு பறந்திருந்தாலும் அவங்க வந்து இந்திய வம்சாவளியினராகவும் அமெரிக்காவுக்காக விண்வெளிக்கு பறந்தவர்களாகவும் பார்க்கப்படுறாங்க. இப்படி இருக்கையில ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்து இந்தியாவுக்காக விண்வெளியில இந்தியர் வந்து 4 பேர் பறக்க இருப்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த ககன்யான் திட்டம் குறித்து நம்முடைய மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் சில அப்டேட்களை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதாவது ககன்யான் வீரர்கள் ஒருவர் ISS அப்படின்னு சொல்லப்படுகிற சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவார் அப்படிங்கிறதான் அந்த அப்டேட்டு. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்காவுக்கு சென்ற பிரதமர் Narendra Modi அவர்கள் அதிபர் ஜோ பைடனுடன் விண்வெளி பயண ஒப்பந்தம் குறித்து பேசியிருக்கிறாரு. அப்போது இந்திய வீரர் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு செல்ல நாசா பயிற்சி அளிக்கும் அப்படின்னு அமெரிக்கா வந்து உறுதியளிச்சிருக்காங்க. இதுக்காக இஸ்ரோ, நாசா, ஆக்சியம் ஸ்பேஸ் இடையே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதுல ஆக்சியம் ஸ்பேஸ் அப்படிங்கிறது தனியார் நிறுவனமாகும். இதுதான் ககன்யான் வீரர் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு செல்லும் பணியை கவனித்துக் கொள்ளுது. இதை நம்முடைய மத்திய அமைச்சர் வந்து உறுதி செஞ்சிருக்கிறாரு. அதே போல ஜம்மு காஷ்மீர்ல சமீபத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் சென்ற வாகனத்தின் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 4 வீரர்கள் பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த நிலையில தான் கடந்த 2018 தொடங்கி 2024 வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல பயங்கரவாத செயல்கள் குறைந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் ஜம்மு காஷ்மீரிலிருந்து வழக்கத்துக்கு மாறான அரசியல் நடவடிக்கைகள் குறித்த செய்திகள் வெளியாயிருந்துச்சு. குறிப்பாக அந்த மாநிலத்துடைய அரசியல் தலைவர்கள், முன்னாள் முதல்வர்கள் வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. சுற்றுலா பயணிகள் அங்கிருந்து வெளியேறுமாறு மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. இறுதியாக ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி பாஜக தலைமையிலான மத்திய அரசு அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டாங்க. ஆகஸ்ட் 5 முதல் ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படுவதாகவும் ஜம்மு காஷ்மீர் இரண்டாக பிரிக்கப்பட்டு யூனியன் பிரதேசமாக இருக்கும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அன்னைக்கு முதல் ராணுவம் சில அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கினாங்க. இப்படியாக ஏறத்தாழ 5 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில தான் இங்கு பயங்கரவாத செயல்கள் குறைந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 2018 தொடங்கி 2024 வரைக்கும் கல்வீச்சு, கடையெடுப்பு, பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான என்கவுண்டர் சம்பவங்கள் ஆகியவை வெகுவாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க.
2018 ஜம்மு காஷ்மீரில் 1328 கல்வீச்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதே 2023ஆம் ஆண்டுல இது போன்ற எந்த சம்பவம் நடக்கல. இந்த ஆண்டும் இதுவரைக்கும் இப்படி எந்த ஒரு சம்பவம் நடக்கல. 2018 அரசின் அறிவிப்புகளுக்கு எதிராக 52 கடையெடுப்பு சம்பவங்கள் நடந்துச்சு. ஆனால் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் எதுவுமே பதிவாகல. பயங்கரவாத சம்பவங்களை பொறுத்த அளவுல 2018 228ஆக பதிவாச்சு. நடப்பாண்டுல ஜூலை 11ஆம் தேதி வரைக்கும் 11 சம்பவங்கள் மட்டும்தான் நடந்திருக்கு. என்கவுண்டர்கள் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை பொறுத்த அளவுல 2018 189 என்கவுண்டர்கள் நடந்திருக்கு. இந்த ஆண்டு வெறும் 21 மட்டும்தான் நடந்திருக்கு. அதே போல பாதுகாப்பு படையினர் தரப்பில் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் கணிசமாக குறைஞ்சிருக்கு. 2018ஆம் ஆண்டுல 91 உயிரிழப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுல தற்போது வரைக்கும் 10 மட்டும்தான் பதிவாயிருக்கு. 2018 55 பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. இதே 2023 மற்றும் 2024 ஆகிய 2 ஆண்டிலையும் வெறும் 14 பேர் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி முன்னேற்றங்கள் இருந்தாலும் இந்த ஆண்டு சுற்றுலாத்துறை கொஞ்சம் சரிவு காணும் அப்படின்னு உள்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 2020 ஜம்மு காஷ்மீருக்கு வந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து வருகை தந்திருக்காங்க. இந்த எண்ணிக்கை 2021 வந்து 3 மடங்காக அதிகரிச்சிருக்கு. 2022 அதிக அளவில் வருகைகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2023 இந்த எண்ணிக்கை வந்து அடுத்ததாக உயர்ந்திருக்கு. இருந்தாலும் 2024 ஜூன் வரைக்கும் ரொம்பவும் கம்மியான மக்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இது குறைவுதான். சமீபத்திய பயங்கரவாத தாக்குதல்களின் தாக்கத்தால இந்த சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு உள்துறை அமைச்சகம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. கடந்த 5 வருஷமாக ஜம்மு காஷ்மீர்ல சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படல. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள்ள தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்படி இருக்கையில இங்கு பயங்கரவாத நடவடிக்கைகள் குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவிச்சிருக்கிறது. தேர்தலுக்கான பாசிட்டிவ் விஷயமாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா மணிப்பூர் ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. அதாவது மணிப்பூர், ஜம்மு காஷ்மீர், India பாகிஸ்தான் எல்லை மற்றும் நக்சலைட்டுகள் நடமாட்டம் உள்ள நாட்டுடைய மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா தன்னுடைய பிரஜைகளை கேட்டுக்கொண்டிருக்கு. இந்தியாவுக்கான திருத்தப்பட்ட பயண ஆலோசனைகளில் வடகிழக்கு மாநிலங்கள் பற்றிய தகவல்கள் பிரதிபலிக்கும் வகையில் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டுடைய வெளியுறவு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. குற்றம் மற்றும் பயங்கரவாதம் காரணமாக இந்தியாவில் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள், சில பகுதிகளில் ஆபத்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பாதுகாப்பு தரவு நிலை 2ல் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாட்டுடைய பல பகுதிகள், அதாவது ஜம்மு காஷ்மீர், India பாகிஸ்தான் எல்லை, மணிப்பூர் மற்றும் மத்திய மற்றும் கிழக்கு இந்தியாவுடைய சில பகுதிகள் மட்டும் நிலை 4ல் வைக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாதம் மற்றும் உள்நாட்டு அமைதியின்மை காரணமாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசம், அதாவது கிழக்கு லடாக் பகுதி மற்றும் அதன் தலைநகரான லே தவிர பயணம் செய்ய வேண்டாம். மத்திய மற்றும் கிழக்கு இந்தியாவில் பயங்கரவாதம் மற்றும் மணிப்பூர்ல வன்முறை மற்றும் குற்ற செயல்கள் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு வெளியுறவுத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக இந்த இடங்களுக்கு பயணம் செய்வதை அமெரிக்கர்கள் மறுபரிசீலனை செய்ய பரிந்துரைச்சிருக்காங்க. கற்பழிப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் குற்றங்கள் ஒன்றாகும் அப்படின்னும் இந்திய அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க அப்படின்னும், பாலியல் வன்கொடுமை போன்ற வன்முறை குற்றங்கள் சுற்றுலா தலங்களையும் பிற இடங்களையும் நடந்திருக்கு அப்படின்னும் பயண ஆலோசனை வந்து எச்சரிக்கை விடுறோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.